தமிழரின் வாணிகம் மிகவும் பெருமை வாய்ந்தது. கிமு ஐந்தாம் நூற்றாண்டிலேயே தமிழ்நாடு ஐரோப்பாவிடம் ஒரு சிறந்த வாணிகத் தொடர்பை வைத்திருந்ததுக்கு பல உதாரணங்களை நாம் பார்க்கலாம். அவற்றில் கிரேக்கம் மிக சிறந்த வாணிக தொடர்போடு உடைய நாடாக இருந்தது. நமது சொற்களும் அங்குள்ள சொற்களும் இரண்டர கலந்தன. கிரேக்க ஒரைசா தான் தமிழில் அரிசி, கிரேக்க பெப்பரி தான் தமிழில் திப்பிலி. அதற்கு பிறகு கிமு பத்தாம் நூற்றாண்டில் சாலமன் அரசனுக்கு தமிழ்நாட்டிலிருந்து கப்பல்கள் மூலம் மயில் தோகை, யானை தந்தம் போன்றவற்று அனுப்பப்பட்டது. ஹீப்ரு மொழியில் உள்ள துகி தான் தமிழ்நாட்டுடைய தோகை, ஹீப்ரு மொழியினுடைய அகல் தான் தமிழ்நாட்டுடைய அகில். எனவே ஐரோப்பிய நாடுகளுக்கெல்லாம் நமது தமிழர்கள் வாணிகத் தொடர்பை வைத்திருக்கிறார்கள் என்பதற்கான ஒரு அற்புதமான எடுத்துக்காட்டு இவைகள். ரோமாபுரிக்கு மிளகு, ஏலக்காய், பட்டை, வெள்ளைப்பாகு, தேக்கு, சந்தனம் போன்றவற்றை அனுப்பி அதற்கு பதிலாக பொன், வெள்ளி, மது, பவழம், ஈயம், தகரம் ஆகியவற்றை இறக்குமதி செய்தார்கள். புதுச்சேரிக்கு அருகில் இருக்கக்கூடிய அரிக்காமேடு பகுதியில் அகழ்வாராய்ச்சி செய்கிற போது யவனருடைய மதுச்சாடிகள், மது கிண்ணங்கள் நமக்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளன. வணிகத்தில் பின்ன கணக்கு மிகவும் பயன்படுத்தப்பட்டது. ஒன் பை அதாவது முந்நூற்றி இருபதில் ஒன்று, அதை ஒன் பை ஏழால் பெருக்கும் பொழுது வரக்கூடியதுதான் ஒரு இம்மி. இதில் ஏழில் ஒரு பங்கு தான் அணு. அந்த அணுவில் பதினொன்றில் ஒரு பங்கு தான் மும்மி. அந்த மும்மியில் ஒம்போதில் ஒரு பங்கு தான் குணம். ஆக வணிகத்தில் இவ்வாறு பின்னத்தை மிக சிறப்பாக நம்முடைய தமிழர்கள் கையாண்டிருக்கிறார்கள் என்பதை நமக்கு தெரிய வருகிறது. மேலும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.